ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back our channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் பால் பண்ணை பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோமியோ கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணியிருந்தோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா Tn74, Tn75 லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள கார் மட்டும் இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் இல்லை செகண்ட் ஓனர் கார் கண்டிஷன் மட்டும் தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இவங்ககிட்ட கார் கிடைக்கும். இவங்க கிட்ட புதுசாக வந்துருக்கக்கூடிய கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 70,000 வரை தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா முதற்கொண்டு எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். இது ஒரு 5 சீட்டர் கார். இது ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. எல்லா டோருமே வந்து பவர் விண்டோ வந்துடும். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. இதோட 4 டயர் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா Tn75 Marthand ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள காரு தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 வரையும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 3,20,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா ஹூண்டா வென்யூ தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி இப்போ ஓடி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 6,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஓடி இருக்கு. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். ஒரு 6 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் மேலே தாராளமாக கொடுக்கும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ஷோரூம் கண்டிஷனாக இருக்குது. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இந்த வண்டி கிடைக்கும் உங்களுக்கு. Tn75 லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்க கார் இது. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. கம்பெனி சீட் கவர் முதற்கொண்டு எல்லாமே கிளிக்காம வச்சிருக்காங்க அப்படியே. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட ஸ்டீரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டீசல் வண்டி தான் இது. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கார் டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 10,50,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ண கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு ஸ்க்ராட்ச் ரெண்டுமே கிடையாது. இது ஒரு டீசல் கார். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும் இந்த காருக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ஒரு கப் ஹோல்டர்லாம் கொடுத்துருக்காங்க அந்த வண்டி. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் தான். டீசல் இன்ஜின், புஷ் பட்டன் ஸ்டார்ட்ல வந்துடும் இந்த காருக்கு. டிரைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பவர் விண்டோ வந்துடும் இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 6,90,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி Swift dezire. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது இந்த வண்டி. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ண கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா Tn75 லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய கார் தான். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் ரெண்டுமே கிடையாது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ டயர் கண்டிஷன் தான் இருக்குது. இதோட ரியர் இன்டீரியர் பாருங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட்லாம் வந்துடும். ரியரில் உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வெண்ட் வந்துடும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சார்ஜர்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்துடலாம்.
இது ஒரு diesel used 5 speed manual gear பாக்ஸில் வண்டி இது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் தான் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேலே தாராளமாக கொடுக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 6,90,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலிரியோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா DI turbo engine வந்துடும். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான், Tn75. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும் 90%க்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. இது ஒரு diesel vehicle, 5 speed manual gear box தான் வரும் இந்த வண்டிக்கு. எல்லா விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. ரியரில் பார்த்துடலாம். ஒரு குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க ரியரில். ஆம்ரெஸ்ட்லாம் வந்துடும் சென்டரில் இருக்கவங்களுக்கு. பின்னாடியும் ஒரு 2 பேர் உட்காந்துக்கலாம். இது ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,90,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 5000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா Tn74 தான். நாகர்கோவில் ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள கார் தான் இது. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வேரியன்ட் தான் வரும். ஒரு 5 பேர் இந்த காரில் வந்து உட்கார முடியும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய லக்கேஜஸ் வச்சுக்கலாம் இந்த காரில். எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், நம்ம ஏசி வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலேயே வந்துடும் எல்லாமே, 4 வீலுமே. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு petrol vehicle, 5 speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க.
நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி பலேனோ தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்கும் இந்த காரு. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, alloy wheels மேற்கொண்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பரும் வந்துடும் இந்த காருக்கு. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேலே தாராளமாக கிடச்சிரும். இப்போ அவரோட பலேனோலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கார் தான் கொடுத்துருக்காங்க. பட் டீசல் கார் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரியர் இன்டீரியர் அப்புறமா வந்து ஃப்ரண்ட் இன்டீரியர்லாம் பார்த்துடலாம் வாங்க. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. பின்னாடி உட்காரவங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரஸ்லாம் வந்துடும். எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா வந்து அலாய் வீல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த காருக்கு. ஃப்ரண்டில் வாங்க. ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் அந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இதோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% மேலே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 6 லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா Tn74 லோக்கல் registration உள்ள கார் தான் இது. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 60%க்கு மேலேயே வந்து இந்த காருக்கு. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட செடன் வெஹிக்கிள். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா லக்கேஜ்லாம் வச்சுக்கலாம் இந்த காருக்கு. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ரியரில் இருக்கிறவங்களுக்கு ஏசி வெண்ட்லாம் வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் அந்த வண்டிக்கு வரும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,26,000 கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 70,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power and power steering, alloy வீல்ஸ்லாம் வந்துடும். இன்னும் இன்டீரியரில் பார்க்க போனால் சொல்லிக்கிட்டே போகலாம்.
இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நியூ கார் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட் வந்துடும். இதோட சென்ட்ரல் லாக்கிங் கீழே பார்த்தீங்கன்னா டிக்கி ஓப்பன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? திரும்ப ஆட்டோமேட்டிக்காக பூட்டாது, நம்ம தான் பூட்டணும். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேனுவல் கியர் பாக்ஸ் வராது, ஆட்டோமேட்டிக் தான் வந்துடும். இந்த காரோட சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிவர் போட்டு புஷ் பண்ண வேண்டாம், எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் தான். நம்ம ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ண போதும், அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துடும். எல்லாமே பட்டன் ப்ரெஸ் தான். நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ப்ரெஸ் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சவுண்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட ஹார்ன் சவுண்டு. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். டோரும் பார்த்தீங்கன்னா அப்படியே 90 டிகிரி அப்படியே திறக்குது பாருங்கள். பின்னாடி ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். 3 பேருக்கும் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட டீசல் வச்சிருக்காரு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மேலே தாராளமாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசல்னால நிறைய விஐபிஸ்லாம் இந்த கார் வந்து விரும்பி வாங்குவாங்க. நீங்களும் ஒரு விஐபி ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கார் வந்து பை பண்ணுங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10,50,000 ரூபாய் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா Honda jazz தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh வரை தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். வண்டி நம்பரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, Tn74 nagercoil registration தான் வரும் இந்த காருக்கு. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, air bag, அப்புறம் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ்லாம் வந்துடும். அலாய் வீல்ஸ்லாம் வந்து கம்மியில் வராது, தேர்ட் பார்ட்டிலேருந்து தான் போட்டிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 70%க்கு மேலேயே வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டுமே கிடையாது எக்ஸ்டீரியரில். இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். இது ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு டீசல் கார் இந்த காரு.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேலே தாராளமாக கிடைக்கும். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. எல்லா டோருமே பவர் விண்டோ வந்துடும் இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,66,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுவாங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட எண்டில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 52,000 வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா ZXi top variant வந்துடும். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, alloy wheels, rear wiper முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஆம்ரஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ரியரில் உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வெண்டெல்லாம் வந்துடும். எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இந்த வண்டி கிடச்சிரும் உங்களுக்கு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, நார்மல் வேரியண்ட்லாம் போட்டு ஓட்டிக்கலாம் இந்த காரில். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது இந்த காருக்கு. இந்த காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா Tn75 Marthanda registration தான். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 8,90,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா Tn75, TN74னு சொல்லிட்டு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள நம்பர் மட்டும் தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் இல்லை செகண்ட் ஓனர் கண்டிஷனில் மட்டும்தான் இருக்கும். எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே உங்களுக்கு இந்த வண்டி கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் செகண்ட்ஸில் வண்டி பார்த்துருந்தீங்கன்னா இவங்களுடைய ஷாப்பை வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட்ஸில் வண்டி பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சர்டிஃபைட் கார் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்து கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.